அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு டைல்ஸ் ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே ஒரு 3 அடி 4 அடிக்கு வந்து டைல்ஸ் ஒட்டிருப்பாங்க. அது இப்பயும் ஒட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டின டைல்ஸ். இது டைல்ஸில் மொசைக்கு மாதிரி ஒட்டியிருக்கிறாங்க ஃபுல்லாகவே. ஏன்னா மொசைக்கு ஒட்டுறதால வந்து சரியாக வர க்ளீன் பண்ணாமன்றதால இது வந்து ஃபுல்லாகவே அழுக்காயிடுச்சு. அந்த அழுக்கான ஒரு பக்கம் அழுக்காக இருக்குது, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஆல்ரெடி வந்து தரக்கோட்டா கலர் மாதிரி ஒரு கலர் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து ஈஸியாக நம்ம டைல்ஸுக்கு வந்து நம்ம எப்படி பெயிண்ட் அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு பாருங்கள். இது வந்து நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தரக்கோட்டா கலர் மாதிரி FLOOR கார்டெல்லாம் விற்கிது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா FLOOR GUARD. அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சிக்கணும். ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு ஒரு கூட எல்லாமே தேய்ச்சிட்டு டஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு ப்ரைமர் போடலாமான்னு கேட்குறீங்க. ப்ரைமர்லாம் தேவையில்லை, நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா FLOOR கார்டுன்னும் போது நம்ம டைரெக்டாகவே பூசின சிமெண்ட் சோறு அந்த சோத்துலாம் நம்ம டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கூடிய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். இதை பார்த்தீங்கன்னா அஃபெக்ஸில் FLOOR GUARD Asian பெயிண்ட்ஸில் போட்டுருக்காங்க. APPEX FLOOR GUARD இது சூப்பராக இருக்கும், பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது கலர் பார்த்தீங்கன்னா தரக்கோட்டா கலரு. நம்பர் பார்த்தீங்கன்னா 0D94 number வந்து 0D94. இந்த நம்பர் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் கலர் கலர் கலராக இருக்குது. உங்களுக்கு தேவையான கலர்லாம் யூஸ் பண்ணிங்க. இதில் green, red, dark red, blue இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு தேவையான கலர் எந்த கலர் தேவையோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இது நம்ம பார்த்தீங்கன்னா தரக்கோட்டை கலர் ரெட் கலர் மாதிரி நம்ம சூஸ் பண்ணோம். ஏன்னா வாலில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போடல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் சிமெண்ட் தரையிலே போட்டு அந்த கலர்லேயே வச்சு தரை போட்டாங்க. அதுக்காக நம்ம அதுக்கு மேட்சிங்காக என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே அந்த தரக்கோட்டை கலர் வாங்கி பண்ணுறோம். இதுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணி எவ்வளோ மிக்ஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 300 ml அடிக்கலாம். 300 ml கலந்துங்க. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப நிறைய மிக்ஸ் பண்ணக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் ரொம்ப தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னாங்கன்னா ஒரு மாதிரி பேட்ச் பேட்சாக ஆகிடும். அதில் வந்து நார்மலான தண்ணி. அதே மாதிரி வால் வந்து நீங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துங்க. அந்த வாலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணிங்க. ரொம்ப தின் பண்ணி போடக்கூடாது. ரொம்ப தின் பண்ணிட்டீங்கன்னா அது ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாகவே உங்களுக்கு பேட்ச் பேட்சாக தெரியும். இது எத்தனை கோடில் போடலாம்னு பார்த்தீங்கன்னா 2 கோடு போடலாம். கண்டிப்பாக கம்பல்சரி இது வந்து 2 கோடு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது எது எதுக்கெல்லாம் போடலாம். இது வந்து நம்ம டைல்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி பாத்ரூம் டைல்ஸுக்கு நீங்கள் வந்து ரொம்ப வேஸ்டேஜான டைல்ஸு ரொம்ப அழுக்காக படிஞ்ச இடத்துல நல்லா வாட்டர் வாஷ் வச்சு தேய்ச்சிட்டு ரஃப் ஷீட் போட்டு தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த FLOOR GUARD apply பண்ணிக்கலாம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இதை வேறு எங்கே போடலாம்? சிமெண்ட்டு செவரு, சிமெண்ட்டில் வந்து தரையிலலாம் சிமெண்ட்டு போட்டிருப்பீங்க. அந்த வாலுகளை நம்ம ஃபுல்லாகவே என்ன பண்ணலாம், இதை வந்து 2 கோடு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ asianpaints FLOOR GUARD சொல்லுவாங்க, APPEX FLOOR GUARD. இது சூப்பராக இருக்கும், பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து 2 கோடு போட்டாச்சு. இது ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டு முடிச்சுட்டு ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் கோட் போடணும். இது ஒரே கோட்லேயே கவர் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதன் பிறகு தான் நீங்கள் ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஸ்டேஜ் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லாமே நீங்கள் பயன்பெறுன்றதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வரைக்கும் போட்டிருக்கோம் பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி, வால் design இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். நீ பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா தகவலும் மாதிரியே நம்ம சேனல் Janu arts, JANUARTS, Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.